Hello friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு பெண் வேடம் போட்டு நடித்த நடிகர்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மோஸ்ட்லி எல்லா நடிகர்களுமே பெண் வேடம் போட்டிருக்காங்க. அவங்க பெண் வேடம் போட்டு நடித்த படங்கள் யாது, அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. எம்ஜிஆர் காதல் வாகனம் திரைப்படத்தில் வந்து லேடி கெட்டப் போட்டிருக்காரு. சிவாஜி கணேசன் குங்குமம் திரைப்படத்தில் போட்டிருக்காரு. கமல்ஹாசன் அவ்வை சண்முகி படத்துலையும் தசாவதாரம் படத்துலையும் லேடி கெட்டப் போட்டிருக்காரு. ரஜினி பணக்காரன் படம், சத்யராஜ் மாமன் மகள் மற்றும் இங்கிலீஷ்காரன் படத்தில் லேடி கெட்டப்பு போட்டிருக்காரு. விக்ரம் கந்தசாமி, பிருத்திவிராஜ் வந்து காவிய தலைவன் படத்தில் வந்து லேடி கெட்டப்பு போட்டிருக்காரு. விஷால் அவன் இவன் திரைப்படம், விஜய் பிரியமானவளே திரைப்படத்தில் லேடி கெட்டப்பு போட்டிருக்காரு. விஜய் சேதுபதி சூப்பர் டீலக்ஸ் படத்தில் வந்து லேடி கெட்டப்பு போட்டிருக்காரு. வடிவேல் வந்து பாட்டாளி திரைப்படத்தில் லேடி கெட்டப்பு போட்டிருக்காரு. பிரசாந்த் ஆணழகன், சிவகார்த்திகேயன் ரெமோ படத்தில் லேடி கெட்டப்பு போட்டிருக்காரு. விவேக் குரு என் ஆளு, மொட்டை ராஜேந்திரன் திருடன் போலீஸ், சந்தானம் ஆலினால் அழகு ராஜா, பரத் பொட்டு, சரத்குமார் வந்து கட்டபொம்மன் மற்றும் காஞ்சனா திரைப்படத்தில் வந்து லேடி கெட்டப்பு போட்டிருக்காரு. சூர்யா அயன் திரைப்படத்தில் வந்து போட்டிருக்காரு. ஜீவா வரலாறு முக்கியம், பிரபுதேவா பகீரா, யோகி பாபு மிஸ் மேகி. பெண் வேடத்தில் வந்து எந்த நடிகர் அச்சு அசலாக பெண்ணாக இருக்காரு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.